வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பஞ்சை சித்தர் கோமடி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்டது. அதாவது மிகுந்த பலன் தரும் மீன் அமினோ அமிலம். மீன் அமினோ அமிலத்தில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குதுங்க. எல்லாத்தோட குறைவாக உபயோகப்படுத்தினா போதும். அதை வந்து மீன் அமினோ அமிலத்தை வந்து நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தலாம். விவசாயத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னா எது எதுக்கு பயன்படுத்தலாம்? இப்போ நம்ம விவசாயத்தில் தண்ணியில் கலக்கி விடலாம், மேலே ஸ்ப்ரே பண்ணலாம், செடிகளுக்கெல்லாம் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இது மாதிரி எல்லா வழியிலும் பயன்படுத்தலாம். அதில் வந்து எல்லா சத்துமே இருக்குது. எல்லா பெருமண்டாயும் எல்லா நுண்ணுயிர்களும் இருக்குது, எல்லா சத்துக்களும் இருக்குது. அதை வந்து முதல்ல எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு சம அளவு மீன் மீன் சில பேர் மீன் கழுவி போடுறாங்க. மீன் கழுவி போட்டால் கொஞ்சம் பலன் கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம நல்ல மீனாக வாங்கி குடலை எடுத்து வெளியே போட்டு, இது முள் இருக்குது தலையை அதெல்லாம் த தள்ளி வச்சுட்டு நல்ல மீனாக வாங்கி போட்டோம்னா பலன் நல்லா இருக்குது. நாங்கள் அது மாதிரி தான் செய்கிறோம். அப்புறம் சம அளவு மீன் பத்து கிலோ மீன் போட்டிங்கன்னா பத்து கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. அதிலே இயற்கையான சர்க்கரை தான் இன்னும் நல்லது. கெமிக்கலோட சர்க்கரையை சொல்லி வாங்கிக்கணும். கிடைக்குது, நிறைய இடத்துல கிடைக்குது. அது என்ன இது அறுபது ரூபா சொன்னோன்னா அது எழுபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா சொல்லுவாங்க. அவ்வளோதான். இயற்கை நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, அது மாதிரி ஏதோ ஒன்று இயற்கை கிடைக்கிறது போட்டுக்கலாம். சம அளவு போட்டு ஒரு ட்ரம்மில் இதில் போட்டு காற்று போகாம மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா இது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டும் ஒன்றா கலவை, வேறு எதுவும் கலக்க வேண்டாம், ரெண்டு தான். ரொம்ப வேலை சிம்பிள். இதை வந்து இதில் போட்டு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு மேலேயே அது வந்து உள்ளெல்லாம் கரைஞ்சி நம்ம இது பஞ்சாமிர்தம் மாதிரி ஆயிரும். ஒரு மாதிரி கொல கொலன்னு திக்காயிரும். வாச காமாமனு அடிக்கும், நல்லா வாசம் அடிக்கும், எந்த நாற்று இருக்காது. அது ச அது சரியானதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்துறது அப்படின்னா மீன் அமிலம் வந்து எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன பயிர்கள், எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். எல்லா பயிர்களுக்கும் வேருக்கு விடலாம், தண்ணியில் கலக்கி விடலாம். எல்லா பயிர்களுக்கும் மேலேயும் தெளிக்கலாம். தெளிக்க முடிஞ்சது மேலே தெளிக்கலாம். இப்போ தென்னை மரம் மாதிரி இருக்கலாம், மேலே உயரமாக தெளிக்கிறது சிரமம். அதனால் கீழே தண்ணியில் கலக்கி விட்டலாம். தண்ணியில் கலக்கி விட்றாப்புல இருந்தால் ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு லிட்டர் போதுங்க. அஞ்சு கிலோ அளவுக்கு அஞ்சு லிட்டர் போதுங்க. அஞ்சு கிலோன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இது வந்து தண்ணியில் கலக்கி விட்றது மாதம் ஒருக்கா கலக்கி விட்டால் கூட போதும். உங்களுக்கு வசதி இருந்தால் பதினஞ்சு லிட்டர் கூட கலக்கி விடலாம். ரெண்டு தடவை பண்ணிவிட்டு அப்புறம் மாதம் ஒருக்கா பண்ணிக்கலாம். செடியெல்லாம் பச்சை பசையெல்லாம் வளருங்க. அதுக்கு அடுத்தது தெளிக்கிறது. தெளிக்கிறது வந்து எவ்வளோ சேர்த்தலாம் அப்படின்னா பர் ஸ்கொயரில் பத்து லிட்டருன்னு வச்சுங்களேன். இப்போ பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பதுலேருந்து நூறு மில்லி சேர்த்தலாம். அப்படின்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ வருது? அஞ்சு மில்லி அல்லது பத்து மில்லி தண்ணி. நீங்கள் பாஞ்சு லிட்டருக்கு இதுவும் இருக்கும் பர் ஸ்கொயருக்கு. ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சுலேருந்து பத்து மில்லி கலக்கி வடிகட்டி மேலே தெளிக்கலாம். இது பாஞ்சு லிட்டருக்கு தெளிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வாரம் இது, ஒரு வாரம் நம்ம இது பஞ்சகவ்யம் தெளிக்கலாம். நம்ம நம்ம பஞ்சகவ்ய பண்ணையில் அதே தயார் பண்ணுறோம், இதையும் தயார் பண்ணுறோம்.
அப்புறம் இதை தெளித்தோம்னா உங்களுக்கு என்ன மாற்றம் வருது அப்படின்னா, தெளிக்கிற போது தெ அதில் வந்து நைட்ரஜன் அதிகமாக இருக்குது. நைட்ரஜன் அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறனால அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, தெளிச்சதுக்கப்புறம் செடி கொடியெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு வளருதுங்க. நிறைய பூ விடுது, நிறைய பிஞ்சு விடுது, காய் நிறைய காய்க்குது. காயெல்லாம் வந்து சைஸ் பெருசாக வருது. காயெல்லாம் வந்து ரொம்ப சைஸ் பெருசாக வருது. அறுவடை பண்ணி வச்சுருந்தாலுமே அது சீக்கிரம் கெடுறதில்லை, ஒரு வாரம் தாக்கு பிடிக்குது. அதனால் அந்த காய்கறி பழங்கள் எல்லாமே ரொம்ப ருசியாக இருக்குது. இது அது மாதிரி செய்யலாம். அப்புறம் சில பூச்சியெல்லாம் அந்த மீன் அமிலத்துக்கு அதெல்லாம் போயிடுது, இருக்கிறதில்லை. மாப்பூச்சி மாதிரிலாம் இதை அடிச்சோம்னா போயிருதுங்கிறாங்க. அப்புறம் கீழே தண்ணியில் விடுறது எப்படின்னா, பதினஞ்சு லிட்டருக்குலாம் மாதம் இருக்கா, ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு லிட்டர் போதும். தண்ணியில் கலக்கி வடிகட்டி தண்ணியில் கலக்கினா ட்ரிப்பில் போயிடும். இல்லை சும்மா தண்ணி வரலாம், அதில் கலக்கி விட்டுறலாம். இருபது லிட்டரு. இது வந்து பதினஞ்சு லிட்டர் மாதம் இருக்கா தயார் கொடுக்கலாங்க. இது கொடுக்குறது என்னன்னா மண் பொல பொலன்னு ஆயிடுது. மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள், அப்புறம் மண்புழு, உழவின் நண்பன் சொல்லுவாங்களே மண்புழு. மண்புழு நிறைய உண்டாயிட்டாலே மண் வளமாயிரும். எந்த மண்ணை ஒரு அரை அடியை பிடிச்சி அள்ளோம்னா மேலே மண்புழு இருக்குதோ அதுதான் ஆரோக்கியமான மண், நல்ல மண். அதில் வந்து மண்புழு அதிகமாக வருது என்னென்னா, மண்புழு மேலே எங்கேயும் போட்டு ஓட்ட ஓட்டு போயிட்டு போயிட்டு வருது. அதனுடைய கழிவு எல்லாம் மேலே வந்து கொட்டி விட்டுருது. மண்புழு அந்த வரத வெளியே தள்ளுற கழிவுலாம் மேலே வந்துடுது. கீழே ஓட்ட ஓட்டனால என்னது ஏரேஷன், அந்த மண் இறுக்கமாக இருந்தாலும் உள்ள காற்றோட்டம் போகுது. அந்த ஓட்டையில் தண்ணி விடுறப்போ அந்த ஓட்டையில் தண்ணி கீழே போயிடுது. தண்ணி கீழே ஆழமாக போகிற போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வேர் போய் நல்லா எடுத்துக்குது, ஈரம் காயாமல் இருக்குது. அது ஒன்று. அப்புறம் மண்ணில் அந்த சத்துக்கள்லாம் நைட்ரஜன் சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸு, மற்ற நுண்ணூட்டங்கள் எல்லாமே மண்ணில் அதிகமாகிடுது. அதிகமாகிற போது எல்லாமே உங்களுக்கு வந்து பயிரும் நல்லாயிருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும், விளைச்சல் அதிகம் கிடைக்கும். அப்புறம் ம அந்த இது நம்ம அதில் விளைக்கிற காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். செல்ஃப் லைஃப் எத்தனை நாளைக்கு வச்சுருக்கலாம்னா நான் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்கலாம், கெடாது. இப்போ கெமிக்கல் அடிக்கிற காய்கறி இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் வாங்கிட்டு வந்தோம்னா சாயங்காலம் வாடி போயிடுது. இப்போ நடிகைக்கு மேக்கப் போட்டால் மேக்கப் கலைச்சி கிளவி ஆயிடுற மாதிரி வாடி போயிடுது. அதனால் இதெல்லாம் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஒன்று இயற்கையானது விஷம் இல்லை, ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து நல்ல காய்கறிகள் மற்ற எல்லாமே அதிகமாக கிடைக்கிது, ரெண்டாவது. மூணாவது வந்து தரமாக கிடைக்கிது, நாலாவது வந்து நல்ல ருசியாக இருக்குது. அதனால் இந்த மக்கள் வந்து உடனே நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஒரு இடம் உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா திரும்ப திரும்ப அதே வருவாங்க. நீங்கள் விற்கிற போது காய்கறியெல்லாம் நீ ரொம்ப ஆசைப்பட வேண்டியதில்லை. நம்ம ரசாயனத்தில் வர காய்கறியெல்லாம் ஒரு எண்பது ரூபாய்க்கு விற்கிறோன்னா நம்மகிட்ட முப்பது ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. கை மாற மாற மீதி ஐம்பது ரூபாய் ஏறிடும். கத்திரிக்காய் எதாக இருக்கட்டும், நமக்கு வந்து மூணில் ஒரு ரூபா தான் கிடைக்கும், பாதி கூட கொடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் இயற்கையாக பண்ணி நல்லா ருசியாக பண்ணிங்கன்னா இப்போ எண்பது ரூபாய்க்கு விற்றோன்னா நீங்கள் எழுபது ரூபாய்க்கு விற்றாலும் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். எல்லா பணமும் உங்களுக்கு தான் வரும். இடைத்தரகர்கள் தேவையே இல்லை, நாமளே இது பண்ணிக்கலாம். தோட்டத்திலே கொடுத்து பழகிட்டோம்னா தோட்டத்தில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மற்ற ஊருக்கெல்லாம் அனுப்பி விட்டுறலாம், பார்சல் அனுப்பி விட்டுறலாம். அவங்க வந்து நாலஞ்சு நாள் வச்சு விற்கிறனால அவங்களுக்கு நஷ்டம் வராது. அதனால் இந்த மீன் அமிலத்தை நீங்கள் பயன்படுத்தி நலம் பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.